ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வீடியோனா, வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வந்து விநாயகர் சிலை வச்சுன்னுக்குறாங்க. அது சாமி பாருங்கள், சின்னதாக இருக்குது, அழகாக இருக்கும். பார்த்துட்டு எப்படி இருக்குது சாமி சிலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாம் காலையிலேயே எல்லாம் பூஜைலாம் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு சாமிக்கு வந்து படைச்சிட்டு சுண்டல் இதெல்லாம் வச்சு படைச்சிட்டு இப்போ சாமி வந்து இதுக்கு மேலே வந்து மூணு நாள் கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியில் கரைச்சிருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட வீடியோ தான். வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மூணு நாள் விடுவாங்க, அஞ்சு நாளும் விடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஏழு நாளும் விடுறாங்க. அது அவங்கவுங்களுடைய இதுவை பொறுத்து. ஏன்னா மூணு நாளில் வந்து அதிகம் பேர் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளில் வந்து எடுத்துருவாங்க. எடுத்து எடுத்துன்னு போய் ஆற்றுல பார்த்தீங்கன்னா கரைச்சிருவாங்க. இங்கே வந்து ஆறு பார்த்தீங்கன்னா பக்கம் வந்து இருமத்தூர் ஆறு இருக்குது, ஒகேனக்கல் ஆறு இருக்குது. இருமத்தூரில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே வரும். ஒகேனக்கல் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் பக்கம் வரும் இப்படி. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மூணு நாளில் வந்து எடுத்து அதை கரைச்சிருவாங்க. சரி பா பாருங்கள், அது முடிஞ்சால் கரைக்கிறது பா பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவிலே வந்து விநாயகர் சா சாமி இது மட்டும் காட்டுறேன் பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் பார்த்தீங்கன்னா பக்கம் தான், வாங்க அப்படியே வாங்க, அப்படியே காட்டுறேன் வாங்க. விநாயகர் சாமி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்படியே பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை சாமி கூடாரம் மாதிரி அப்படியே போட்டு அப்படியே வச்சுன்னுக்குது. இதுக்குள்ளார தான் சாமி வச்சுன்னுக்குறாங்க பசங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வேப்ப இலை ஓலெல்லாம் சுற்றிலும் கட்டின்னுக்குறாங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இதுதான் சாமி அழகாக ரெடி பண்ணுக்கிறாங்க பாருங்கள். சிம்பிளாக சின்னதாக தான். பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி அலங்காரம் பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. வீட்டில் பார்த்தீங்கன்னா எருக்கம்பூ மாலை, அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா அருகம்பில்ல வந்து அப்படியே கட்டி நூலில் கட்டி அப்படியே மாலை மாதிரி போட்டுனுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செ செம்பருத்தி எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் வந்து சின்ன பிள்ளையார் ஒன்று இருக்குது பாருங்கள், சின்னது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட கொஞ்சம் பெருசு. அப்படியே கீழே வந்து பார்த்தா அப்படியே பழம்.
லட்டு, பொங்கல், சுண்டல் எல்லாமே இருக்கு பாருங்கள். எல்லாம் இது காலையிலே எல்லாம் படைச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா வாழைப்பழம், திராட்சை, மாதுளம்பழம், சர்க்கரை இதெல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரசாதம் மாதிரி இருந்து கொடுத்துருக்குறாங்க. பஞ்சாமிர்தம், சுண்டல் இருக்கு பாருங்கள், வெள்ளை சுண்டல் அது. இங்கே பாருங்கள் சுண்டல் பொங்கல், இது ஒரு சாப்பாடு. இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் இருக்குது, ஜிலேபி. ஏ ஆய் சொல்லு, ஆய் சொல்லு. ஆ ஆ இப்போ சொல்கிறேன், ஆய் சொல்கிறேன். ஆ இஷான்வி எங்க? ஆ எங்கே போயிட்டா? தம்பி எங்க? தம்பி தம்பி எங்க? இது எதுக்கு அரிசி?
இதுக்குண்ணே இது கோலம்.
இது எதுக்கு அரிசின்னா? இல்லை இல்லை, அது அரிசி எதுக்குன்னு கேட்டேன்.
அது போடுறது அது போடுறது சோறு போடுறது.
ஆ என்ன சாப்பாடு அதுக்கு தான்?
தக்காளி சோறு, காய் சோறு சாமிக்கு தான்.
எதுக்கு சாமிக்கா? இல்லை படைக்கணுமா? இல்லை காலையில் படிச்சாச்சா?
இப்போ படிக்கணும், அண்ணா ஆய்க்கு தான் படிக்கணும்.
இப்போ காலையில் படிச்சு சாட்டுங்குது.
காலையில் படிச்செல்லாம் வெள்ளை சோறு படிச்சுங்குது.
ஆ
இது காய் சோறு ஆக்கி சாமிக்கு படிக்கணும்.
ஆ
படித்து எல்லாருக்கும் அன்னதானமான வைக்கணும்.
ஆ இல்லைம்மா, காலையில் ஏதோ சுண்டெல்லாம் வச்சு அதை படிச்சுக்குவாங்களாட்டுங்குது.
ஆமாம், அது வந்து கண்ணு திறக்கும் போது வச்சு,
அதெல்லாம் இன்னும் யாருக்கும் கொடுக்கல, படிச்சுங்குது, இன்னும் யாருக்கும் கொடுக்கல.
ஆ காலையில் என்ன நடந்துச்சு அது மட்டும் சொல்லுங்கள். என்ன பூஜை பண்ணீங்க?
அது வந்து கண்ணு திறக்கும் போது சுண்டல், பொங்கல், அப்புறம் அந்த
ஆ ஆ ஆ
வெள்ளை சோறு
வெள்ளை சோறு அபிஷேகம்லாம் பண்ணி வைப்பாங்க.
ஆ ஆ
வச்சது இப்போ காய் சாப்பாடு செஞ்சு படுத்துட்டு அன்னதானம் போட்டுட்டு
ஆ ஆ
எல்லாம் எல்லாருக்கும் அன்னதானம்.
சாயங்காலமாக எடுக்கும்போது
ம் ம் ம்
கொஞ்சம் ஏதாவது கேசரி மாதிரி செஞ்சு படைச்சிட்டு எடுத்துகிட்டு போய்.
ஆ இன்றைக்கே எடுக்கிறீங்களா?
கொட்டுறா அது கொட்டுறா சூர்யா.
ஆமாம், இன்றைக்கி எடுக்கு.
ஒரே நாள் வச்சு ஒரே நாள் எடுக்கிறதா?
ஆமாம்,
மூணு நாள் இல்லையா?
சூர்யா கொட்டுறா.
மாரியம்மன் பண்டிகை நடக்குது இல்லையா, அது நாளைக்கு நாளைக்கு கறி நாள்.
மாரியம்மன் ஆஹா
நீ வாங்கி கொட்டாடி மேலே.
அதனால ஒரே நாளில் எப்பயும் வருஷம் வருஷம் மூணு நாள் எடுப்போங்க.
ஆ ஆ ஆ ஆ
கொட்டுறாமா அவன் கொட்டுறான்.
இன்னைக்கு இந்த வருஷம் ஒரே நாள் தான் எடுக்கிறோங்க.
ஆஹா.
சாந்தி போதுமான படிச்சு கொடுத்த.
அப்போ மூணு நாள் இல்லை?
மூணு நாள் இல்லை, ஒரே நாள் தான்.
ஆ ஆ சரி, நட சாமிக்கிட்ட நான் சொல்லு.
இந்த அரிசி தான் வருதுங்க மெரிச்சுன்னு.
நான் கூட மூணு நாள் நினச்சேன். நான் நான் மூணு நாள்.
இல்லை, முனியாப்பம் செய்கிறாங்களா நாளைக்கு?
ஆ
முனியாப்பம் செய்கிறாங்க நாளைக்கு.
ஆஹா. அப்படி காட்டுங்க. என்ன சாமிக்கு என்ன அலங்காரம் பண்ணுங்கிறீங்க? என்ன பூவு? அருகம்புல் இல்லை, மாலை என்ன இது?
மாலை ஒன்று போட்டிருக்குங்க.
எருக்கும்.
எருக்கம்பூ மாலை, அருகம்பூ மாலை, செம்பருத்தி பூவு.
ஆ ஆ ரெண்டு விநாயகர் இருக்குது.
இது வந்து ஊர்காசு, ஊர்காசு விநாயகர், பொது விநாயகர், பெரிய விநாயகர்.
ஆ எது? இது இப்போ எப்பவுமே வைக்கிற மாதிரி அது.
இது ஊர் விநாயகர். ஆமாம், இது வந்து பசங்க வாங்கிட்டு வந்து வைக்கிற விநாயகர்.
ஆ ஆ
வருஷம் வருஷம் வரும்போது வைப்பாங்க.
ஆ
இந்த வருஷம் ஒன்று தான் வந்துங்குது.
ஆ
இதுக்கு மேலாம் பத்து பதினஞ்சு வரும்.
சாமி இப்போ மாரியம்மன் பண்டிகைன்றதுனால அதிகமாக வரல.
வரல, ஒரு ரெண்டு தான் இருக்கு.
ஆஹா. சரி சரி.
ஆமாம்.
ம் என்னப்பா பேசுகிறீங்க? நீங்கள் என்ன பேசுகிறீங்க? சொல்லிடணும். சரி சு ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாமி Vinayagar.
ஏய் சது கல்புரம் என்ன?
My name is ஆ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் கரைக்கு போகிற சாயந்தரம்.
ஆ இன்னைக்கு சாயந்தரமே கரைக்கிறீங்க.
ஆ,
ம் ம் சரி சரி.
ரெண்டு விநாயகர், ரெண்டு விநாயகர், இது ஒன்று அது ஒன்று.
ஆ ஆ
ஏய் வைங்கடா, கற்பூரத்துக்கு ஃபுல்லாக கீழே கொட்டானுங்கடா.
இவங்க தான் வந்து வருஷங்க இவங்க தான் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க.
ஆமாம்,
இவங்க ஆ நீங்கள் தான் நடத்துகிறீங்க?
ஆ ஆமாம்.
ஆமாம், நான் தான் ஃபஸ்ட்டு சின்னதாக களிமண்ணில் செஞ்சு வச்சுட்டு இருந்தேங்க.
ம் ஆ
இப்போல்லாம் இப்போ
இப்போ தான் ஊரில் வாங்கி வச்சேன்.
ஃபஸ்ட்டு
ஊர்லெல்லாம் இப்போ ஊருங்கெல்லாம் வசூல்.
ஏய்
ஆ சவுண்டாக பேசு. ஆ
ஏய் வெளியே வா.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக செஞ்சு வச்சுருந்தீங்க களிமண்ணில்.
ஆமாம், ஃபஸ்ட்டு களிமண்ணில் ஒரு இந்த இதை விட சின்னதாக வைப்பேங்க.
ஆ ஆ
அப்படி வைக்க வச்சு ஆரம்பித்தது தான்.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ ஊரில் வாங்கி கலெக்ஷன் பண்ணி பெரிய வைக்க பெருசாக வச்சுங்க.
ஆ ஆ ஆ
இந்த வருஷம் ஒரே நாள் வச்சு எடுக்கிறதுனால ஒரு ரெண்டு அடியில் வச்சுங்க.
ஆ இது எத்தனாவது வருஷம்?
போன வருஷம் மூன்று, இது நாலாவது வருஷம்.
எத்தனாவது வருஷம்? நாலாவது வருஷமா? போன வருஷம்?
ஏ நாலு அஞ்சாடா? நாலு, நாலாவது வருஷம்.
இது நாலாவது வருஷம்.
போன வருஷம் மூணு மூன்றரை அடி மூணு அடி வச்சுங்க.
ஆ
அதுக்கு முன்னாடி வருஷம் ஒரு ரெண்டு அடி இதே அளவுக்கு இருக்கும்.
ஆ
அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் ரெண்டு அடி வச்சு இருக்குங்க. ஊரில் மாரியாம்மன் பண்டிகை இல்லைன்னா பெருசாக வச்சுருப்பேங்க.
அதனால் சின்னதாக வச்சுட்டீங்க.
சின்னதாக வச்சுட்டுங்க. ஒரு நாளில் வைக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வைக்கலாம்,
பெருசாக வச்சுட்டு சின்னதாக வைக்கலாமா? ஆ இல்லைப்பா, ஒவ்வொருத்தர் வந்து பெருசாக தானே இப்போ பண்ணினே போகிறாங்க. இப்போ நீங்கள் வந்து பெருசாக வச்சுட்டு சின்னதாக வச்சா நல்லது இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளோட விருப்பம் தான். ம் சரி, பாய் சொல்லிடுங்களா?
Bye friends.
ம் ம் திரும்படா சஞ்சய்.
கண்ணே கண்ணே கதறே கண்
போங்க, நீங்க யாரும் வேலை செய்யல கிடக்குற.
என்னப்பா அது அண்டா வச்சுன்னுக்கிறீங்க, என்ன அது அது?
இப்போ வந்து விநாயகர் சதுர்த்திக்காக அன்னதானம் போடுறதுக்காக சாப்பாடு செய்ய போடுறோங்க.
ஆ ஆஹா
தக்காளி சாதம் செய்யணுங்க.
தக்காளி சாதம் செய்யறதுக்கு வச்சுன்னுக்கிறீங்க, பாத்திரம் வச்சுன்னுக்கிறீங்க.
ஆமாம், வெஜிடபிள் பிரியாணி.
இங்கே பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாம் புடச்சி எல்லாம் க்ளீன் பண்ணி சுத்தம் வச்சுன்னு இங்கே வந்து பாத்திரம்
குட்டி அங்க
அதான்
வச்சுட்டாங்க.
கொஞ்சம் விரல் எடுத்து எங்களை தானே
காய்கறிங்க அங்கே இருக்குது.
காய் தக்காளி எல்லாமே அங்கே இருக்குது.
நல்லா காஞ்சி செக்கனுக்கிறத கொஞ்சம் எடுத்து அந்தான விரலுக்குது அந்தாட்ட.
காய்கறி, பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம்.
அவ்வளோ அடுப்பத்தடிக்கு போகிறாங்க.
காத்துக்கு பத்த மாட்டேங்குது மாமா.
சரி ஓகே, பாய் பாய் பாய்டா கௌதம்.
ஆ.
ஆ பாய்.
பாய், டாடா.
ம் எது பண்ணாதீங்க, எது பண்ணாதீங்க. பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை வச்சுன்னு பாருங்கள்.
சாக்கி வேணுமா?
எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
சாக்கி வேணுமா?
ம்
ஐயோ வேணாமா. பாம்பு ஒண்ணு கூட இல்லையடா. அந்த பழம் எடுத்துக்கிறியா?
இப்போ தான் எல்லாம் பூஜை பண்ணின்னுக்குறாங்க.
காசு
எது எடுக்கக்கூடாது, எது எடுக்கக்கூடாது. ஏய் வேணாம், இந்தாட்டு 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 வா, இந்தாட்டு வா, இந்தாட்டு வாங்க. இங்கே போட்டோம் சாமி இது வா.
போட்டு.